தேவனுடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அனைவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளுக்குரிய ஒரு சபைக்கு ஆலோசனை என்ன சொல்ல, எந்த புத்தகத்திலிருந்து அப்படின்னா, நீங்கள் பலனடைவீர்கள், ஜனவரி 16. தலைப்பு பார்த்திங்கன்னா புது வாழ்வு தருபவர். வசனம் யோவான் 3:5 வாசிக்கிறேன். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். வசனம் சொல்லுது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கணும்னா நம்ம எதனால் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். சரிங்க. இந்த இது வாசிக்கும்போது எனக்கே ரொம்ப ஒரு நம்ம எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறோம் அப்படின்றத புரிஞ்சிக்க முடிஞ்சு. அதை அவங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். சரி, போகலாம். தேவனுக்கு புது வாழ்வு தருபவர். தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்ய நாம் மறுபடியும் பிறக்க வேண்டும். ஆராதனை செய்யவே நம்ம என்ன பண்ணணும்? மறுபடியும் பிறக்க வேணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்மளோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணும். தேவனுடைய ஆவிக்கு விரோதமாக இருக்கும் நமது இயல்பான மனப்பாங்குகள் அகற்றப்பட வேண்டும். நம்மகிட்ட இருக்க இயல்பான மனப்பாங்குகள் என்ன, குணங்கள் என்ன? அது என்னென்ன குணங்கள்? கோபம். சட்டுனா படக்குன்னு கோபம் வந்துடும். சரிங்களா? மற்றவங்கள பற்றி ஈஸியாக என்ன பண்ணிவிடுவோம், ஒருத்தவங்கள்ட்ட இன்னொருத்தவங்களை பற்றி ஈஸியாக குறை சொல்லிவிடுவோம். அதே மாதிரி என்ன பண்ணுவோம், பொறாமை, போட்டி, பகை, விரோதம், அந்த மாம்சத்தின் கிரியைகள் அத்தனையுமே என்ன பண்ணுவோம், நம்மக்கிட்ட அதிகமாக நம்மளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும். அந்த மாதிரி குணங்கள்லாம் என்ன செய்யணுமா, நம்மக்கிட்ட அகற்றப்பட வேண்டும். அப்போ தான் நம்ம என்ன பண்ண முடியும், கடவுளுக்கு பிரியமான ஒரு ஆராதனையே செய்ய முடியும். சரிங்களா? கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் புதிதான, அதாவது புது பிறப்பின் அனுபவத்தோடு உள்ள ஆண்களும் பெண்களும் என்ன செய்யணும்னா உருவாக்கப்பட வேண்டும். அப்போ நம்மக்கிட்ட என்ன வேணும், ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், நம்ம கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோன்னு சொல்லி சொன்னால் நம்மக்கிட்ட என்ன மாற்றம் வேணும், புது பிறப்பின் ஒரு அனுபவம் நம்மக்கிட்ட வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, இப்போ நம்மக்கிட்ட இருக்க அந்த கோபம், அந்த மாம்சத்தின் கிரியைகள் ஒவ்வொன்றும் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா, அந்த பழைய புதுப்பிக்கப்படாத வாழ்க்கைக்கு பதில் நம்மக்கிட்ட எது வேணும்னு சொல்லிட்டு நம்ம இடம் கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னா அன்பு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அன்பாக இருக்கணும், நம்பிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி மனமோந்த கீழ்ப்பிடிதல் போன்ற புதிய வாழ்க்கைக்கு நம்ம என்ன செய்யணும், இடம் கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. நமக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இன்றைக்கி நம்மக்கிட்ட, அதாவது நான் யார்ட்டையும் கேள்வியாக கேட்கல, நம்ம எல்லாருமே நம்மளையே ஆராய்ந்து பார்ப்போம். சரிங்களா? இப்போ நம்மக்கிட்ட நான் இதில் என்னையும் தான் வச்சுக்கிறேன். உண்மையானுமே நம்ம ஒருவரே ஒருவர் நேசிக்கிறோமா?
மனமாற நேசிக்கிறோமா? நம்பிக்கையோடு தான் இருக்கிறோமா? இல்லை கடவுளுக்கு மனசார கீழ்ப்படிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் நம்மளோட வாழ்க்கை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணும். அந்த ஒரு வாழ்க்கைக்கு நம்ம என்ன செய்யணும்? இடம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பதற்கு இப்படிப்பட்ட மாற்றம் தேவையில்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இன்னைக்கு சொல்கிறோம் நம்ம, நான் வந்து இயேசை ஏற்றுக்கிட்டா போதும், சர்ச்சுக்கு வந்துட்டா போதும், ஓய்வு நாள் ஆசரிச்சா போதும், என்ன சொல்கிறோம், காணிக்கை தசம்பாகம்லாம் கொடுத்துட்டா போதும், என்ன பண்ணலாம், நான் பரலோகத்துக்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கிறோமா? இல்லை இதை விட இன்னும் நம்மக்கிட்ட செய்ய வேண்டிய ஒரு மாற்றம் இருக்குது அப்படின்னு நினைத்து நம்ம அந்த புதிய வாழ்க்கைக்குள்ளே வரோமா? என்கிட்ட இருக்க இன்னும் தேவனுக்கு பிரியமில்லாத ஒவ்வொரு குணமும், பொய் சொல்கிறதுலேருந்து, கோபப்படுறதுலேருந்து, மற்றவங்களை குறை சொல்கிறதுலேருந்து, மற்ற எல்லா விஷயங்களும் வச்சுக்கோங்க, அந்த மாதிரி குணத்தில் எனக்கு மாற்றம் அவசியம் இல்லை, நான் ஏசப்பா ஏற்றுக்கிட்டா போதும், நான் ஓய்வு நாள் சர்ச்சுக்கு வந்துட்டா போதும், காணிக்க தசமாக கொடுத்துட்டா போதும், அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறோமா அப்படின்றத நம்ம யோசிக்கணும். ஆனால் ஆண்டவர் அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பரலோகத்தின் மகத்துவமானவருடைய வார்த்தைகளை கவனியுங்கள். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும், நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்மக்கிட்ட என்ன வேணும்? பிள்ளைகளை போன்ற ஒரு குணம் வேணும். பிள்ளைகள் போன்ற ஒரு குணம் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். என்ன செய்வாங்க அவங்க? அடிச்சிட்டாலும் நம்ம என்ன திட்டினாலும் என்ன பண்ணுவாங்க? திரும்ப வந்து கூப்பிட்டாலோ இல்லை எதை கொடுத்தாலும் என்ன பண்ணுவாங்க? உடனே வாங்கிக்குவாங்க. அதாவது இன்னொரு அதுக்கு இதாக சொல்லணும் அப்படின்னா, புறாவை போல் கபடற்றவங்களா நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிலையில நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? விரும்புகிறாரு. அப்படி தான் நம்ம இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஆசைப்படுறாரு. சரி, நம்மக்கிட்ட இருக்க இந்த கெட்ட குணம்லாம் மாறாத வரைக்கும் நம்ம சரியான விதத்தில் தேவனுக்கு சரியான விதத்தில் சேவை செய்ய முடியாதுன்றாங்க. நம்மகிட்ட இருக்க தீமையான குணங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத குணங்கள் மாறாத வரைக்கும், அந்த மாற்றம் தேவனுக்கு பிரியமான ஒரு குணம் நம்மகிட்ட வராத வரைக்கும் நம்மளால் என்ன பண்ண முடியாது? கடவுளுக்கு பிரியமான ஒரு ஊழியத்தை செய்ய முடியாது. நமது பணி குறைவுள்ளதாக இருக்கும். நம்ம செய்யலாம், சர்ச்சில் வந்து ஓய்வு நாள் பள்ளிப்பாடம், நேச்சர் டாக்கு, சபைக்கு ஆலோசனை, ஊழியர்க்கே, ஏன் பைபிள் ஸ்டடி கூட எடுக்கலாம் மற்றவங்கள்ட்ட போயிட்டு. ஆனால் நம்மக்கிட்ட என்ன வேணும்? மாற்றம் வேணும், மறுபிறப்பின் அனுபவம் வேணும், மறுபிறப்புக்குள்ளே நம்ம வரணும். அப்படி இருந்தால் தான் நம்ம தேவனுடைய பணியை சரியாக செய்ய முடியும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா நம்முடைய பணி குறைவுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பூமிக்குரிய திட்டங்கள் உள்ளே கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நம்மளாம் சொல்லுவோம், ஏதோ ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த அவங்களாம் அப்படி செய்கிறாங்களே, அவங்களாம் அப்படி செய்யும்போது நம்ம செஞ்சால் என்ன தப்பு, இதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம்? உலக பிரகாரமான காரியங்கள்லாம் நமக்குள்ளே கொண்டு வந்து நம்ம அதை செயல்படுத்த தொடங்கிடுவோம். அது தேவனுக்கு கனத்தை கொடுக்குமான்னு சொல்லி பார்த்தோம்னா இல்லை, கனவீனத்தை தான் கொண்டு வரும். இந்த தேவனுக்கு பிரியமில்லாத குணம், அதுக்கப்புறம் அந்த நம்மக்கிட்ட எந்த ஒரு புது மறுபிறப்பின் அனுபவத்துக்குள்ளே வராத ஒவ்வொரு காரியமும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்நிய அக்கினின்றாங்க. தேவனுக்கு பிரியமில்லாத ஒவ்வொரு குணமும் அந்நிய அக்கினி. நம்மக்கிட்ட எந்தெந்த குணம் இருக்குது, அப்போ நம்மக்கிட்ட பரிசுத்த அக்கினி இருக்கா இல்லை அந்நிய அக்கினி இருக்கா அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா, தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை நம்மகிட்ட இருந்துச்சுன்னா நம்மகிட்ட என்ன காணப்படும்னா, நமது வாழ்க்கை பரிசுத்தமற்றதாகவும் மகிழ்ச்சியற்றதாகவும் முற்றிலும் அமைதியற்றதாகவும் பிரச்சனைகள் நிறைந்ததாகவும் காணப்படும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறணும்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணும். இப்போ அதே மாதிரி பரிசுத்த ஆவியின் வல்லமையில கிரியையினால் மட்டும்தான் நம்மளை என்ன பண்ண முடியும், நம்மளுடைய அந்த மனமாற்றத்திற்குள்ளாக மறுபிறப்பின் அனுபவத்துக்குள்ளாக கொண்டு வர முடியும். ஏன்னா அவரால் மட்டும்தான் நம்மளை என்ன பண்ண முடியும், அசுத்தங்களிலிருந்து சுத்திகரிக்க முடியும். அதே மாதிரி அவரால் மட்டும்தான் நம்முடைய ஆவிக்குரிய காரியங்களில் நம்முடைய இருதயத்தை வணையவும் வடிவமைக்கவும் முடியும். அப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்ம அதை குயவன் கையுள்ள களிமண் போல் அந்த குயவன் எப்படி அதை வணையன்னு நினச்சி அதை வணையிறாரோ அதுக்கு அதை ஒப்பு கொடுத்தா தான் என்ன பண்ண முடியும், அது நல்ல ஒரு மண்பாண்டமாக வரும். அதே போல் நம்ம என்ன செய்யணும், நம்மை கடவுளுக்கு ஆவியானவருக்கு ஒப்பு கொடுக்கும்போது தான் அவர் அவருக்கு ஏற்றாற்போல் நம்மளை வடிவமைத்து வணைந்து நம்மளை வந்து சரியான ஒரு நிலையில் வைப்பார். அதுக்கு நம்ம என்ன செய்யணும், நம்மளை நம்ம அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம என்ன செய்ய முடியுமா, தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ள குணம், தேவனுடைய ராஜ்யத்தின் குணம் என்னதென்பதை வகையறுக்கவும், தேவனுடைய ராஜ்யத்தின் குணம் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கும், அந்த ராஜ்யத்துக்கு போகணும்னு சொல்லி சொன்னால் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்மளால் என்ன பண்ண முடியும், உணர முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம அப்படி பரிசுத்த ஆவியானவருக்கு நம்ம ஒப்பு கொடுத்தால் ஒழிய தேவனுடைய ராஜ்யத்தின் குணத்தை நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. அதனால் ஒப்பு கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பெருமையும் சுயத்தின் மீதான நேசமும் தேவனுடைய ஆவியானவரை எதிர்க்கின்றது. பெருமையும் சுயத்தின் மீதான நேசம், சரிங்களா? அப்போ இதெல்லாம் யார் எதிர்க்குதுன்னு சொல்லி பார்க்குறோன்னா ஆவியானவரை எதிர்க்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். சுயத்திற்கு முக்கியத்துவம் அளித்தல். சுயத்திற்கு முக்கியத்துவம், நம்ம எதை நினைக்கிறோமோ அதை நம்ம என்ன பண்ணணும், செய்யணும், நடக்கணும், எல்லாம் நினைக்கிறோம். சரிங்களா? இதுவும் பெருமை நம்மகிட்ட இருந்துச்சு அப்படின்னா எதை நம்ம வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னா கிறிஸ்துவின் சாந்தமும் தாழ்மையுமான குணத்திற்கு மாறுவதற்கு இது என்ன, அது ஒரு தடையாக இருக்குது, இது எதிர்க்குது அப்படின்றாங்க. அப்போ அந்த பெருமை, அந்த சுயத்தின் மீதான அந்த நேசம், இதெல்லாம் கிறிஸ்துவின் குணத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு தடையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அப்போ நம்மகிட்ட அந்த மாதிரி குணம் நம்ம விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரயாசப்படணும். அப்போ நம்ம நித்திய ஜீவன் பாதையில், பரலோகத்தின் பாதையில், பரலோகத்துக்கு போகிறதுக்கான அந்த காரியங்களை நம்ம பயணம் செய்யணுன்ட்டு விரும்பணும் அப்படின்னா நம்ம எதை கேட்கக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுயம் நம் செவிக்குள் பேசுவதை நாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம எப்படிப்பட்ட ஒரு ஜெபம் நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று மனத்தாழ்மையோடும் நொறுங்குண்ட மனதோடும் நாம் நம் பரலோக பிதாவிடம் மன்றாட வேண்டும். இன்றைக்கி நம்மளாம் ஜெபம் பண்ணுறோம், ஆனால் எப்படிப்பட்ட ஒரு ஜெபம் பண்ணுறோம்? இன்றைக்கி நம்மகிட்ட இருக்க ஒரு நம்மகிட்ட ஆண்டவர் ஒவ்வொரு நாளுமே பேசுகிறாரு. ஆனால் நம்மகிட்ட இருக்க அந்த குணத்தில் நம்ம எப்படிப்பட்ட ஒரு குணத்தில் இருக்குமேன்ற ஒரு நொறுங்குண்ட மனசு நம்மக்கிட்ட இருக்குங்களா? அப்படிப்பட்ட ஒரு மனசோட ஆண்டவர்கிட்ட பேசுகிறோமா? அந்த மனசு போயிட்டு நம்மக்கிட்ட சுத்த இருதயம் வரணும்னு சொல்லிட்டு நம்ம அதுக்காக கண்ணீர் விடுறோமா அப்படின்றத நம்ம யோசிக்கணும். அப்போ நாம் என்ன பண்ணணும்? அதற்காக தெய்வீக ஒளியை பெற்று பரலோக அறிவுஜீவிகளுடன் நம்ம ஒத்துழைத்தால் ஒழிய, தேவனுடைய வார்த்தையோடு வசனத்தோடு ஆவியானவரோடு நாம் ஒத்துழைத்தால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும்? பாவ கரையிலிருந்து விடுவிக்கப்பட்டு மறுபடியும் பிறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ இந்த வசனத்தை பொறுத்த, இந்த காரியங்களை பொறுத்த வரைக்கும் என்ன நம்ம முழுசாக ஒரே ஒரு லைனில் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, ஞானஸ்நானம் எடுத்ததுக்கு பிறகும் சரி, நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்குது அப்படின்றத நம்ம யோசிப்போம். அப்போ தேவனுக்கு பிரியமான ஒரு ஆராதனை செய்யணும்னு சொல்லி சொன்னால், அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னு சொல்லணும்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணணும்? மறுபடியும் பிறக்கின்ற ஒரு அனுபவத்தோடு ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதை நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபத்தோடு செய்வோம். தேவன் கொடுத்த அந்த வாய்ப்பிற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகின்றேன்.